வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது பார்க்க போகின்றது டிசம்பர் மாத பலன்களாகும். நீங்கள் வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் குரு பெயர்ச்சி பலன்களையும் சனி பெயர்ச்சி பலன்களையும் விட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் கட்டாயம் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் நீங்கள் பார்க்க வேண்டும். பார்த்தால் பல விதமான நல்ல விஷயங்களும் எதிர்காலத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அதில் சொல்லியுள்ளோம். அதை பார்த்துவிட்டு இந்த மாத பலன்களையும் முதலில் சொன்னது போல ராசிக்கும் லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும் என்பதை உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். விருச்சிக ராசிக்கு டிசம்பர் மாத பலன்களை பார்ப்போம். ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் பன்னெண்டிலே இருக்கின்றார். வீடு கொடுத்த சுக்கிர பகவான் ரெண்டிலும் சாரம் கொடுத்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டிலே இருந்தாலும் உங்கள் ராசிநாதனுக்கு ஒன்பதிலே சாதகமாக இருப்பதினாலும் ஆக வீடு கொடுத்தவருக்கும் சாரம் கொடுத்தவருக்கும் குரு சம்பந்தம் கிடைப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் அலைச்சல்களும் திருச்சிகளும் கட்டாயம் சற்று கூடுதலாக இருக்கும். காரணம், அவர் ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் தான் வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் சாதகமாகவும் குரு சம்பந்தம் இருந்தாலும் அவர் பன்னெண்டிலே இருப்பதினால் ஒரு சில அதிகமான வேலை பளு சுமை இருக்கும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் என்பது தெளிவு. ஆனால் உங்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், மகிழ்ச்சி, உங்களுடைய அழகு, அறுசுவை உணவு என்று சுய கௌரவத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது தெளிவாகிறது. அதனால் உங்களுடைய வெற்றியும் எந்த வகையிலும் பாதிக்காது. மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய உங்களுடைய வாழ்க்கை பயணம் அமையும். அதற்கு முக்கியமான காரணம், குரு உங்களுக்கு சாதகமாக வந்துவிட்டார். விரைவிலே அடுத்த மாதம் உங்களுடைய ராசி, அதாவது விருச்சிக ராசிக்கு முற்றிலுமாக ஏழரை சனி விடப்போகிறது. அதற்குண்டான வெளிச்சமும் அதற்குண்டான தைரியமும் இப்பொழுதே உங்களுடைய மனதில் தோன்ற ஆரம்பிக்கும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய உங்கள் பயணம் அமையும். ஆனாலும் இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் விரயத்தில் இருப்பதினால் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சற்று வேலை பளு கூடுதலாக இருக்குமே தவிர மற்றபடி மதிப்பு மரியாதைக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடிய குரு பகவான் ரெண்டிலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். ரெண்டிலே ஆட்சி பெற்று வந்ததும் மிக பிரமாதமாக இருக்கும் என்று சொன்னோம். பலர் அது மாதிரி ஒன்றும் நடக்கவில்லையே என்று சொல்கிறார்கள். விரைவிலே நடக்கும். விரைவிலே அடுத்த மாதம் சனி பெயர்ச்சி ஆனதும் ரெண்டு கூடிய குரு பகவான் தன்னுடைய செயலை செய்ய ஆரம்பிப்பார். அதனால் உங்களுக்கு பூரணமான தனப்பிராப்தி வரும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பணம் பல வகையில் வரும். கடன்கள் இருந்தால் கடன் அடைபடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், சந்தோஷம் பொங்கும். உங்களுடைய எண்ணங்களாலும் திட்டங்களாலும் செயல் வடிவாலும் புதிய வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணம் அமையும். நண்பர்களுடைய பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்கும். மொத்தத்தில் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் பரிபூர்ணமாக இருக்கும் என்பதை நீங்கள் பரிபூர்ணமாக நம்பலாம் என்பது தெளிவாக தெரிகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணு குடைவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ரெண்டிலே இருக்கின்றார். அடுத்த மாதம் அவர் மூன்றிலே ஆட்சி பெறப் போகின்றார். உங்களுடைய ராசிக்கு பரிபூர்ணமாக ஏழரை சனி விட்டுவிடப் போகிறது. அவர் மூன்றில் மூன்று கூடியவராகி மூன்றாம் வீட்டுக்கு பன்னெண்டிலே இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் சனி பகவானுக்கு சாதகமாக இருப்பதினால் மூன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்று நம்பலாம். உங்களுடைய தைரியம், உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக ஆதரவு, உங்களுடைய பயணம், நண்பர்கள், அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற காரியம், மொத்தத்தில் நீங்கள் உங்களுடைய ஒட்டுமொத்தமான முயற்சியும் வெற்றியும் பரிபூர்ணமாக இருக்கும் என்பது தெளிவு. இருந்தாலும் ஒரு சில சங்கடங்களும் இருக்கும். அதற்கு விரைவிலே அவர் மூன்றுக்கு வரப்போவதற்கு காரணம் உடன் ராகு கேது சம்பந்தத்தினால் ஒரு சில போட்டியும் போராமையும் தங்கு தடையும் இருக்கும். அதெல்லாம் சாதாரணமான விஷயம்தான். உங்களுடைய தைரியத்தினால் அதை நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல் வென்று விடுவீர்கள் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதியும் சனி பகவான் ஆகின்றார். அவர் இரண்டிலே இருந்தாலும் மூன்றாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பதினால் நாளை வைத்து பார்க்கும்போது நான்காம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கிறது என்பது தெளிவாகின்றது. அதனால் உங்களுடைய உடல்நிலை, மனநிலை, உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலை மிக மிக அற்புதமாக இருக்கும். புதனும் குருவும் சாதகமாக இருப்பதினால் நாலாம் வீட்டு நாலாம் வீட்டிற்கும் நாலாம் வீட்டு அதிபதியை பார்ப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் மிக மிக அற்புதமான கல்வியில் தேர்ச்சி அடைவார்கள், சாதனை படைப்பார்கள் என்பது தெளிவு. வீடு, வண்டி, வாசல், வாகனம் மூலமாக ஒரு சிலருக்கு மிகப்பெரிய சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்குவார்கள். ஒரு சிலர் புதிய வீட்டிற்கு செல்வார்கள். ஒரு சிலருக்கு அலுவலகங்களிலோ சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அலுவலகங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மொத்தத்தில் நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் அற்புதமாக காத்திருக்கிறது. அது அத்தனையும் சுபவீரியம் கணக்கில் வருமே தவிர வீண் விரய செலவுகள் வராது என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா வெளியூர்களிலோ அல்லது வெளிநாடுகளிலே அமையும். அவர்கள் சந்தோஷமாக தனது வாழ்நாளை அவர்கள் சந்தோஷமாக இந்த மாதத்தில் இன்ப சுற்றுலாவும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும் என்பது நாலாம் வீட்டின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதற்கு முக்கியமான காரணம் நாலாம் வீட்டு அதிபதி சனி பகவான். அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் சுக்கிர பகவான். அவர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு மூன்றிலே வருவார். அவர் நாலாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருப்பதினால் இன்ப சுற்றுலா போன்ற அமைப்பு அமையும் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஐந்திலே ஐந்தாம் வீட்டிலிருந்து பத்திலே ரெண்டிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் வரக்கூடிய காலங்களில் காத்திருக்கிறது. உங்கள் எண்ணங்கள், திட்டங்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றார் போலும் அவரவர் வயதுக்கு ஏற்றார் போலும் பரிபூர்ணமாக வெற்றியடையும். குறிப்பாக உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்கள் எண்ணங்கள் பரிபூர்ணமாக நிறைவேறும், ஆசை கனவுகள் நிறைவேறும், தனப்பிராப்தி தெய்வ கடாட்சத்தின் மூலமாக மிக மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி வெற்றியை நீங்கள் அடையலாம். ஆனால் சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. அதற்கு காரணம் அதை பிள்ளைகள் வகையிலேயோ குடும்ப வகையிலேயோ தொழில் வகையிலேயோ இருக்கலாம். அதற்கு முக்கியமான காரணம் ஐந்தாம் வீட்டிற்கு விரையாதிபதியான லாபாதிபதியான சனி பகவான் ஐந்தாம் வீட்டு அதிபதியின் உடன் சேர்ந்து இருப்பதினால், ஏழு கூடிய சுக்கிர பகவான் உடன் உடன் இருப்பதினாலும் பன்னெண்டு கூடிய ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவானும் உடன் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவீரியங்களாக இருக்கும். அது பிள்ளைகள் வகைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவு வகைகளாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமாகவும் இருக்கலாம். ஆனால் ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவீரியங்களாக இருக்குமே தவிர, ஆனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாகவும் உங்கள் மனதும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர் வளர்ச்சியும் சரி வெற்றி பாதையை நோக்கிய செல்லும் என்பது ஐந்தாம் வீட்டின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகின்ற விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் உங்கள் ராசிநாதனே ஆகின்றார். அவர் பன்னெண்டிலே இருந்து ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் அவரே ராசிநாதன் என்பதினால் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, வட்டி, கடன் எல்லாம் இருந்த இடமில்லாமல் நீங்கள் அதை அகற்றிவிடலாம். ஒரு சிலருக்கு கடனோ வட்டியோ இருந்தாலும் அதை அடைபடுவதற்கு வழி பிறக்கும். அதனால் நீங்கள் பூரணமாக வெளியே வந்துவிடுவீர்கள் என்பது ஆறாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக காட்டுகிறது. அதற்கு முக்கியமான காரணம் ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் தன வருவா வரும். அதன் மூலமாக கடன் இருப்பவர்கள் கடனை பரிபூர்ணமாக கொடுத்து விடலாம் என்பதுதான் தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிர பகவானே ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ரெண்டிலே இருக்கின்றார். உடன் குரு சம்பந்தம். ஏழாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே இருந்தாலும் ஏழாம் வீட்டின் மூலமாக குடும்ப ஒற்றுமையோ கணவன் மனைவியினுடைய பந்தபாசமோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நண்பர்கள் மூலமாக பரிபூர்ணமான ஆதரவும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குடும்ப விஷயத்துக்காக வெளியூர்களுக்கோ அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்கோ கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இன்ப சுற்றுலா செல்லலாம். புதிய நண்பர்கள் சேருவார்கள். அதனால் பரிபூர்ணமான ஆதாயம் கிடைக்கும். விரைவிலே ஏழாம் வீட்டிற்கு அஷ்டம சனி விட இருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசாங்கத்தின் மூலமாகவும் சரி, வெளியூர்கள் வெளிநாடுகளில் தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, பணிபுரியக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கல்வி சம்பந்தமாக வெளியே இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் வெளியூர்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு வெற்றி செய்தியாக அமையும் என்பது ஏழாம் வீட்டின் மூலமாக தெளிவாக தெரிகிறது. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர் ரெண்டிலே இருந்து சுக்கிர பகவான் மூன்றுக்கு வருவார். ஏழாம் வீட்டிலிருந்து ஒன்பதுக்கு வருவதனால் ஏழாம் வீட்டின் மூலமாக பரிபூர்ணமான நல்ல வளர்ச்சி நீங்கள் அடையலாம். அதாவது குறிப்பாக கணவன் மனைவிக்குள் பரிபூர்ணமான அன்புகள் மேலோங்கும். திருமணத்திற்கு காத்திருக்கின்ற இளம்பெண்ணுக்கும் இளைஞர்களுக்கும் சிறிய முயற்சியிலேயே பதினான்காம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சி மிக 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 அற்புதமாக வெற்றியடையும் என்பது தெளிவாகிறது. உங்கள் ராசிக்கு எட்டுக்குடியவர் புதன் பகவான் ஆகின்றார். அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். எட்டாம் வீட்டை குருவும் மற்ற சனி ராகு கேதுகளும் பார்க்கின்றார்கள். எட்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக குரு பார்வையினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், கேவலம் என்கின்ற எந்த விதமான கெடுதலும் உங்களை அண்டாது குரு பகவானுடைய பார்வையினால். அது மட்டுமல்லாமல் எட்டுக்குடையவர் பன்னெண்டிலே மறைந்த ஒரு காரணத்தினாலும் எட்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான கேடு கெடுதலும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்பது தெளிவு. அதற்கு அச்சாரமாக விரைவில் ஏழரை சனி விட இருப்பதினாலும் ரெண்டிலே குரு பகவான் சஞ்சாரத்தினாலும் எட்டாம் வீட்டை பற்றி உங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை என்பது தெளிவாகிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடையவர் சந்திர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலே இருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்றார். ஒன்பதாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது மிக மிக அற்புதமான பலன்களே நடக்கும். குறிப்பாக தந்தையினுடைய ஆதரவும் தந்தையினுடைய வர்க்கத்தின் மூலமாக ஆதரவும் பரிபூர்ணமாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் வெளியூர்களில் செல்வதோ வெளிநாடுகளுக்கு செல்வதோ வியாபார விஷயங்களோ எல்லாமே உங்களுக்கு ஒரு பூரண வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலர் புதிய வண்டி வாசல் வாகனங்களை வாங்கலாம். ஒரு சிலர் புதிய குடியிருப்புக்கு மாறலாம். ஒரு சிலர் ஆன்மீக பயணங்களோ அல்லது தான தர்மங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளோ உருவாகும். குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது ஒன்பதாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரிகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் பதினேழாம் தேதி வரையும் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் தொழில்துறையில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அது பணிபுரிகளாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் தங்கு தடை தாமதங்களும் இனி உங்கள் கிட்டவே வராது. நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய சாதனை நீங்கள் படைக்கலாம். அது இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு நிச்சயமாக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு மனசுக்கு திருப்தியான வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கு தன்னுடைய தொழிலை மிகப்பெரிய அளவில் விஸ்தீரணம் பண்ண முடியும். பதவி உயர்வுக்கு காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வரும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் தேவைப்பட்டால் அதுவும் வரும். ஆக தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல், வயதுக்கு ஏற்றாற்போல் மிகப்பெரிய சாதனை நீங்கள் படைப்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும். பட்டம் பதவிகளும் நீங்கள் நீங்களே விரும்பாவிட்டாலும் உங்களை தேடி வரும். விஐபி அந்தஸ்துக்கு நீங்கள் உயரலாம் என்பது தெளிவு. பதினேழாம் தேதிக்கு பிறகு பத்து கூடையவர் ரெண்டுக்கு செல்வார். அங்கு குரு பகவான் சம்பந்தம் இருப்பதினாலும் பத்தாம் வீட்டிற்கு ஐந்திலே செல்வதனாலும் பரிபூர்ணமான தொழில் வளர்ச்சி இருக்கும் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயமாகும். உங்கள் ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதன் பகவானே ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே இருக்கின்றார். உடன் உங்கள் ராசிநாதன் இருக்கின்றார். பிறகு அவர் உங்கள் ராசியிலும் பிறகு இரண்டிலுமே செல்வார். பதினோராம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே பன்னெண்டிலும் பிறகு ராசியிலும் இருப்பதினால் உங்களுக்கு வெற்றிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. தனப்பிராப்திக்கும் குறை இருக்காது. உங்கள் ராசியிலும் அவர் இரண்டிலே வரும்பொழுது மூத்த சகோதரருடைய ஆதரவும் உங்கள் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவும். மொத்தத்தில் நினைத்ததை நினைத்தபடி நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். மாதம் முதல் முதலிலே முதல் வாரம் மட்டும் ஐந்தாம் தேதி வரை மட்டும் மூத்த சகோதரர்களால் ஒரு சில வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ வரும். பிறகு அவர் உங்கள் ராசியிலும் மாத கடைசியில் இரண்டிலுமே மாறிவிட்ட பிறகு பதினோராம் வீட்டின் மூலமாக ஒரு முழு முழு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதும் தெரிகிறது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். ஆரம்பத்திலே இரண்டிலும் பிறகு பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே இருக்கின்றார். அவர் ஏழு குடையவராகி தன் வீட்டிற்கு நாளிலே இருப்பதினால் பதினோராம் பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சுபவிரயங்களாக இருக்கும். அது ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா, தான தர்மம், உங்கள் குடும்பத்திற்கும் கணவன் மனைவி வகையிலே ஆகக்கூடிய சுபவிரயங்களாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது என்பது நமக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையாகும். அதுவும் அவர் மூன்றிலே மா மாறினாலும் உங்கள் ராசிநாதனுடைய பார்வையை வாங்குவதனால் ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவிரயங்களாக இருக்கும் என்பது தெளிவு. ஆக டிசம்பர் மாத பலன் விருச்சிக ராசிக்கு குரு பகவான் சஞ்சாரத்தினாலும் விரைவிலே ஏழரசனை விடப்போவதினால் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணம் அமையும் என்பது கிரகங்கள் காட்டுகின்ற டிசம்பர் மாத பலன்கள் தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். டிசம்பர் மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரத்தை பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் வர உள்ளதால் கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உரிய மாதமாகவும் மார்கழி மாதம் மகாவிஷ்ணுக்கு பெருமாளுக்கு உரிய மாதமாகவும் இருப்பதினால் இந்த மாதம் உங்கள் இல்லங்களில் காலையும் மாலையும் நீங்கள் மறக்காமல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோயிலுக்கோ சென்று தீபம் ஏற்றி வழிபட்டால் மகத்தான நல்ல பலன்களை தரும். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது பதினேழு பன்னெண்டு அன்று பிறக்க உள்ளதால் அன்று முதல் விடியற்காலையில் அத்தனை பேரும் எழுந்து அவரவர் குலவழக்கப்படி திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ படித்தால் அளவற்ற நல்ல பலன்களை நீங்கள் காணலாம். அதுவும் குறிப்பாக திருமணமாகாத இளைஞர்களும் இளம் என்னும் அதை அந்த பாசுரங்களை நீங்கள் சேவித்தால் மிக அற்புதமான நல்ல வாழ்வு அமையும் என்பது சாஸ்திர ரீதியாக அனுபவபூர்வமான மிக மிக உயர்ந்த பரிகாரமாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் நீங்கள் உங்கள் இல்லங்களிலே இருவேளை தீபங்கள் ஏற்றி அந்த மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழாம் தேதி முதல் திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ நீங்கள் படித்தால் அளவற்ற பலன்கள் அங்கே உங்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மையாகும். இதை அனைவரும் நீங்கள் கடைபிடித்தால் அளவற்ற பலன்கள் உங்களுக்கு கைமேலே உண்டு என்பதை இந்த மாதம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.